அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சவி. ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகான ரீடிங் தான் பார்க்க போகிறோம். Because இந்த மார்ச் மந்த் நமக்காக லக்ஷ்மி ஆரக்கல்ல இருந்து என்ன மெசேஜ் கிடைக்க போகுது, இல்லை என்ன அபண்டன்ஸ் வரப்போகுது, இல்லை நமக்கு என்ன கைடன்ஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஸ்பெஷலாக வர இந்த ரீடிங்கை பொறுத்து தான். So as usual pile selection தான், ரெண்டு பைல் சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு உள்ளுணர்வாக எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரப்போகிற காட் உங்களுக்கு என்ன மெசேஜ் இல்லை கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். Okay, so first one, second one. Okay, உங்களுக்கு எப்போவுமே ஒரே கார்டே சூஸ் பண்ணாதீங்க. Because வந்து நான் அதாவது உங்களுடைய தாட் அப்படின்ற எனர்ஜி வந்து அதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னா அதோட எனர்ஜி ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வேறு விஷயத்தில் இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் எப்போவுமே ஒன்று தான் எடுக்கிறீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு செலக்ட் பண்ணதில் விஷயத்தில் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி பொருந்தும். அந்த மாதிரி எப்போவுமே வந்து எப்போவுமே எந்த சேனல் எது பார்த்தாலுமே சரி ஒரே மாதிரி மேக்ஸிமம் எடுக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே ஃபைன். ரெண்டு பை செலெக்ஷன் பாப் எடுத்தாச்சு. சாரி, எனக்கு ரொம்ப ரோல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். Extremely sorry. So set one, set two, set one card. Wow, Sri Vishnu, பிரபஞ்சத்தையே பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் Mahavishnu, Ramar. Wow, king of Dharma. என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. இந்த தடவை ரொம்ப பெருமாளோட கனெக்ட் ஆகுது. ஸோ அது ரிலேட்டடாக நிஜமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய கைடன்ஸ் வருது, அது மட்டும் என்னால் ஷோராக சொல்ல முடியும். ஓகே, இப்போது செட் ஒன்னுக்காக ஸ்ரீ விஷ்ணு உங்களுக்கு என்ன விஷயங்கள் கொடுக்குறாரு அப்படின்ற ரீடிங்க்கு போகலாம். ஓகே, இந்த கார்டுக்கான அழகான மெசேஜ் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய உலகம் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடி இல்லைன்னா ஏதோ ஒரு கஷ்டத்தை வந்து சந்திக்கும். ஆனால் உங்களுக்காக அவர் வந்து தன் மனைவி மகாலட்சுமி கிட்ட வந்து அவர் வந்து கேட்பாரு அப்படின்ற மாதிரி தான் இங்கே சேனல் மெசேஜாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இந்த கார்டுக்கான அர்த்தம். அப்போது என்ன வேலை செஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்காக உங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணு வந்து அவருடைய மனைவி மகாலட்சுமி கிட்ட வந்து கேட்பாராம். அப்போது உங்களுக்குள்ள ரொம்ப ஆழ ஆழமான நிரந்தரமான காதல் உறவுகள் வந்து சாத்தியமாக இருக்குது உங்கள் உறவு வாழ்க்கையில். அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் அன்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது நீங்கள் நல்ல தர்மத்தின்படியாக வாழ்க்கையை வாழ்ந்தா உங்களுடைய பெருமான நிதி வளம் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை எப்போதும் போதுமானதாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது வந்து இந்த ஒரு குணம் இருந்தால் தான் ஆன்மீக சம்பந்தமான ஓ உங்களுக்குள்ள சில விஷயங்கள் வந்து வளரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ உங்கள் நேர்மைக்கான வெகுமதி கிடைக்கும். நீங்க உங் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அது சம்மந்தமான அந்த வணிகம்லாம் வந்து ஒரு செழிப்பான நிலைக்கு வரும். அப்போது இன்னொருவருக்கு உங்கள் வேலையை வந்து கடினமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் வேலையை நீங்கள் வந்து யோசித்து இல்லை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கலாம். அதாவது உங்கள் வேலையை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை மறுபடியும் நீங்கள் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு தற்போது படிப்பை முடிக்க முடியும் என்று முயற்சி செய்யணும், நீங்கள் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அப்படின்ற பிளஸிங் அவர் கொடுக்குறாரு. ஸோ ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் உங்களுக்கு உற்சாகமான எதிர்காலம் இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் எப்போதுமே அதிக உழைப்பையும் முயற்சியையும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதுதான் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது அன்புக்கும் விடுதலைக்கும் மகாவிஷ்ணு வந்து உங்களுக்கு சில வழிமுறைகளை சொல்கிறாரு. முடிஞ்சால் அதை தயவு செஞ்சு எல்லாருமே பின்பற்றுங்க. விஷ்ணு மற்றும் மகாலட்சுமியோட ஃபோட்டோஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோஸை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. உங்கள் இதயத்தில் இருக்கிற அன்பையும் இரக்கத்தையும் உணர்ந்து, நல்ல வார்த்தையை கவனிக்கணும், உணர்ந்து அதை வெளியில பரப்பணும். உங்கள் உங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு விஷயத்தை நீங்கள் அடக்கி வச்சுக்கிட்டா ஏதாவது யூஸ் இருக்கா? அந்த மாதிரி உங்கள் அன்பையும் இரக்கத்தையும் வெளியே வந்து அதை வந்து கொடுக்கணும். அப்போது அதுக்கப்புறமா நீங்கள் கேளுங்க, உங்ககிட்ட குறிப்பிட்ட அபண்டன்ஸ், இந்த மிகுதியான வாழ்க்கைக்காக மகாலட்சுமி கிட்ட இருந்து ஒரு திருவருள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வீகத்தை நீங்கள் நம்பணும், முழுசாக நம்பணும். அந்த இரக்கத்தோட வளர்ச்சியும் உங்களுக்குள்ள அதிகமாகணும், ஆன்மீகமும் அதிகமாகணும். அப்படின்னா உங்களுக்குள் உங்களுக்குள்ள சில மந்திரங்கள், முக்கியமான விஷ்ணு சக்தியை நீங்கள் உணரணும். அந்த சக்தி உங்களுக்குள்ள அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல உங்களை அந்த விஷயத்துக்கு ரெடி பண்ணிக்கணும். அதை அதாவது அலோவ் பண்ணிக்கணும், அதை ஏற்றுக்கணும். ஓகே, அப்படி என்ன மந்திரம் கேட்டிங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு அர்த்தம். அதாவது முக்தி அடையணும் அப்படின்றதுக்கு இந்த மந்திரம் மிகப்பெரிய தூண்டுகோல் நமக்கு. ஸோ இந்த மந்திரத்தை பதினோரு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறையாவது நீங்கள் உச்சரிக்கணும். இந்த இரு தெய்வங்களையுமே அவங்க அவங்க உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு தோணுதோ அந்த விஷயத்தை அவங்களுக்கு நைவேத்தியமாக கொடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தையே பெருசாக உங்களுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கான சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அப்போ இந்த இந்த மந்திரத்தை நீங்கள் வாரந்தோறும் இல்லைங்க எனக்கு அவ்வளோ டைம்லாம் இல்லை அப்படின்னா சனிக்கிழமையோ இல்லை பொதுவாக நிறைய பேருக்கு தெரியாது, புதன்கிழமை தான் மகாவிஷ்ணுக்கான நாள், பெருமாளுக்கான நாள். அப்போ புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நீங்கள் இதை எடுத்து சொல்லலாம். வாரந்தோறும் சொல்கிறதா இருந்தால் நூற்றி எட்டு தடவை அப்படி சொல்லிக்கோங்க. இல்லை தினமே செய்ய முடியும்னா தயவு செஞ்சு செய்யுங்க. ஸோ இதுதான் இந்த மந்த்துக்காக உங்களுக்கு ஸ்ரீ விஷ்ணு பகவான் உங்களுக்கு சொன்ன அருளாசைகள். ஓகேங்களா? முடிஞ்சால் இதை பின்பற்றுங்க. இந்த கார்டு உங்களுக்கு பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமக. நன்றி.
Sriramar set two card choose பண்ணவங்களுக்காக ராமபிரான் கொடுக்குற மெசேஜ் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ராமர்ன்ற ஒரு உண்மையோட அவதாரம், தர்மம் தர்மம் நல்லொழுக்கத்தோட கடவுள்னு சொல்லலாம். ஸோ விஷ்ணு அவதாரத்தோட ஏழாவது அவதாரம் இல்லையா ஸ்ரீராமர். அவர்கிட்ட இருந்து வந்த மெசேஜ், அதாவது ஸ்ரீராமனா அவர் இருக்கும்போது கொடுத்த கொடுக்கப்பட்ட மெசேஜ் தான் சேனல் மெசேஜாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ கடவுளை பற்றின இருந்த விழிப்புணர்வால் தான் அவர் வந்து பூமியில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சாதிக்க முடிஞ்சது. ஸோ அந்த துவா துவாபர யுகம் முடிவடைகிற இந்த நேரத்தில் இவ்வளவு குழப்பங்களும் சச்சரவுகளும் இருக்கும் போதும் நான் எல்லாருடைய ஞானத்திற்காக தான் சில தெய்வங்களை உருவகப்படுத்துமாறு அப்படின்னு நான் நினைவூட்டுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சேனல் மெசேஜ் கொடுத்துருக்காரு. அதாவது நீங்கள் இங்கே வேறு என்ன பர்பஸ்க்கு நீங்கள் வந்திருந்தாலுமே சரி, எண்டு உங்களுக்கு ஞானம் அடைஞ்சு நம்ம இறைவ இறைவன்கிட்ட போய் சேர்றது மட்டும்தான், அதை நினைவூட்டுறபடி தான் இந்த ராம அவதாரம் அப்படின்ற மாதிரி அவர் சேனல் மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஸோ அவருடைய வழிகாட்டுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு. அப்போ உங்களுடைய துணையிடம் நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை சோதனை இருக்கலாம், மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் வந்து நீங்கள் உங்கள் துணையை வந்து சோதிக்கலாம். ஆனால் இந்த உறவு தொடர்வது நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் மன்னிப்பும் ஒரு நல்லொழுக்கம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நிறைய பேர் வந்து ராமர் வந்து இப்படி பண்ணாரு, தான் மனைவியை சந்தேகப்பட்டார். ஆனால் உண்மையான தாத்பரியங்கள் அங்கே வந்து மறைப்பொருளாக தான் இருக்கும். எல்லா இறை விஷயங்களும் எல்லா மனிதர்களுக்கும் சாதாரணமாக வாழ்கிற சராசரி மனிதர்களுக்கு புரிகிற மாதிரி எந்த இறை நூல்களும் சரி எந்த வேத நூல்களும் சொல்லப்படாது. அதற்காக சில உயிர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க அவங்க அடைஞ்ச ஞானத்தில் நமக்கு எடுத்து சொல்லும் போது தான் புரியும். அது எது உங்களால் ஏற்றுக்க முடியுதோ அதுதான் உண்மை. சில சில பேர் ஸ்பீச்லாம் கேட்கும்போது அவங்க சொல்கிறதான் உண்மைன்னு சில சமயம் தோணும். என்னைக்கு இன்னொருத்தர் ஸ்பீச் கேட்கும்போது இந்த ஸ்பீச் மறந்து போகுதோ இதை உங்கள் உயிர் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது கிடையாது. ஆனால் எண்ட் ஆஃப் the டே நீங்களே உணர்வீங்க பாருங்க, அது மட்டும்தான் சத்தியம். ஸோ உங்களுக்கு வரப்போகிற அபண்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட தேவைகள் அனைத்தும் வழங்கப்படும். உங்களுடைய சொந்த ஆற்றலையும் இருளில் இருந்த இடத்தையும் அழித்து நீங்கள் விரும்பும் மிகுதியை பெற மகாலட்சுமியை அழைக்கவும். பாருங்க. ஸோ வேலை, வியாபாரம் அந்த விஷயங்களுக்காக ராமபிரான் சொல்கிற விஷயங்கள் சிலர் வேண்டுமென்றே இருக்கலாம். நீங்கள் உங்கள் வணிக சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கு அவங்க அதையெல்லாம் அகற்றணும் அப்படின்னா தெய்வீக தலையீட்டை கோருங்கள். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப தெய்வத்தை பக்கம் நம்பணும். ஸ்டோரி இது வந்து இது ராமராஜ்யம் இல்லைன்னா ஜனநாயக நீதியை பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ உங்களுக்கு எந்த அநீதி நடந்தாலும் இந்த வழியில் வந்து நீங்கள் ப வரணும் அப்படின்றதையும் அங்கே சொல்கிறாரு. ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுடைய தற்போதைய படிப்பை தொடரவும், நீங்கள் உங்கள் வேலையை உங்கள் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதுறது தான். இறுதியில் கண்டிப்பாக வெற்றியை அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான ஃப்யூச்சர் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தற்போதைய சவால்களை பெரும்பாலானவற்றை நீங்கள் சமாளித்து உங்கள் குடும்பம் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருக்கும். எவ்வளோ அழகான உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் பிளஸ்ஸிங். அப்புறமா அமைதியும் நற்பண்புகளும் இருக்க ஸ்ரீராமரின் ஆசிகள். ஸோ ஸ்ரீராமரும் சரி, ஹனுமன், விஷ்ணு, சீதாதேவி மற்றும் லக்ஷ்மி, இவங்க இந்த தெய்வத்தோட ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. அவர்களை ஒருவரின் ஒவ்வொருவரின் இருப்பையும் சாரி மன்னிக்கணும் ஒவ்வொருவரின் இருப்பையும் கோருங்கள். அதாவது அவங்கவுங்க கிட்ட என்னென்ன குணநலங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களோ, அவங்க கிட்டேருந்து என்ன விஷயங்கள் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்கணும். ஸோ நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க தொடங்கும் முன் ராமரை உங்கள் பின்னால் நிற்க செய்யுங்கள். அங்கே அவரை காட்சிப்படுத்துங்கள். பின்னர் அவர் உங்கள் கிரீட சக்கரத்தின் மீது கைகளை வைத்து அமைதி மற்றும் நல்லொழுக்கங்களை உங்களுக்குள் செலுத்த பாருங்கள். அதாவது உங்களுடைய சஹஸ்ரா சக்ரா, குரோன் சக்ரான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சக்கரால ஸ்ரீராமபிரான் வந்து உங்களுக்கு அவருடைய கை வச்சு அவருடைய நல்லொழுக்கங்களையும் அமைதியும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கற்பனை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே ப்ராசஸ் ஆகும்போதே ரொம்ப அமைதியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்போது இந்த மந்திரம் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ ராமாய நமக என்ற மூல மந்திரத்தை தினமும் பதினோரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். இது லக்ஷ்மி தேவியுடன் ராமரின் இருப்பை அழைக்கும். பார்த்துக்கோங்க, மகாலட்சுமியோட கடாட்சத்தோட ஸ்ரீ ராமபிரானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இருவரும் உங்களுக்கு பல விருப்பங்களை வழங்குவார்கள். நன்றி ரா ஸ்ரீராமா மற்றும் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி இந்த நீங்கள் ஜபிக்கும் போதும் சரி, இல்லை அமைதியாக நீங்கள் இதை தியானமாக எடுத்து செஞ்சாலும் சரி, லாஸ்ட்டில் நன்றி சொல்லி முடிங்க. இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. ஸ்ரீராமன் ஜெயம். நன்றி.